வணக்கம். இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். ஐயன் காலபைரவனை வணங்கிட்டு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கேன். எப்போது மாதிரி இங்க வந்த உடனே அவன் எனக்கு ஏதாவது மைண்ட்ல கொடுப்பான், அதை நான் மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு எதையாவது பேசுவேன். இன்னைக்கு அவன் ஒரு செய்தியை கொடுத்துருக்கான் எனக்கு, இதை சொல்லுப்பா அப்படின்ட்டு. நானும் அதை சொல்லலான்ட்டு தொடங்குறேன். கொஞ்சம் கவனமா கேளுங்க. நமது தமிழ்நாட்டுல, தமிழ்நாடு அப்படின்னாக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய இடம் மட்டும் தமிழ்நாடு அல்ல, ஒட்டுமொத்தமா இந்த இந்திய திருநாடுமே தமிழ்நாடு தான். ஏன்னா இங்கே ஒரே மாதிரி கலாச்சாரம், ஒரே மாதிரி பண்பாடு, ஒரே மாதிரியான மக்கள், ஒரே மாதிரியான அன்பு, ஒரே மாதிரியான பண்பு, ஒரே மாதிரியான பழக்க வழக்கங்கள் எல்லாமே இந்த நாடு முழுக்க அப்படியே இருக்கும். இந்த பண்பாடு பழக்க வழக்கங்கள்ல உருவான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். திருமணம் செய்யும் போது ஆண் உட்கார, ஆணுக்கு இடதுகை பக்கமாக பெண்ணை அமர்த்தி தான் திருமணம் செய்வாங்க. நமது பண்பாடு. இன்றைக்கு அதை பல இடங்கள்ல இன்னைக்கு மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது சிவனுடைய ஆணாதிக்கத்தை சிவன் நிலைநாட்டின பிறகு ஆணுக்கு பெண் கட்டுப்பட்டவள் அப்படிங்கிற அந்த ஒரு தத்துவத்தை இங்க வாழ்ந்து காமிச்சிட்டு போயிட்டாரு சிவன் சக்தி. அந்த அடிப்படையை தான் நம்ம பின்பற்றோம். சிவன் அப்படிங்கிறத எல்லாருமே சிவன் தான், அவனுடைய பிள்ளைகள் தான். சிவன் அப்படிங்கிற சூரியன், சூரிய பிறப்பு தான் இங்க உள்ள பல்லுயிர்கள். அதுல மேம்பட்ட இனம், மேம்பட்ட ஒரு உயிர் அப்படின்னா அந்த மானிட பரிணாமம். அப்ப மானிடர்களாக பிறக்கும் நாம எல்லாருமே சக்தி சிவன் தான். அப்போ சிவன் தலைவன், குடும்ப தலைவன். அவனுக்கு அடுத்து வரக்கூடிய குடும்ப தலைவியாக வரக்கூடிய பெண் அந்த இடதுகை பக்கம் உட்கார வச்சு திருமணம் பண்ணுவாங்க. ஆணுக்கு பெண் கட்டுப்பட்டவள் அப்படிங்கிறது அந்த ஒரு பண்பை இன்று மாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு வலதுகை பக்கமா ஆடவன், ஆண் துணைவன் அவன் இருப்பான். அந்த பெண்ணுக்கு வலதுகை பக்கமாக ஆண் இருப்பான் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த மக்கள்ல இந்த பூர்வகுடி மக்கள் வலதுபுறமாக மூக்குத்தி அணிந்து கொள்கிறார்கள். அந்த சிவனுடைய அடையாளமா தான் அவன் அந்த பெண்ணுக்கு வலது கை பக்கமாக அமரக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல தான் அந்த பெண்ணானவள் வலதுபுறம் மூக்குத்தி அணிந்து கொள்கிறாள். இதை வந்து வெளியே இருந்து வந்த இங்க படையெடுத்து வந்த வெள்ளை நிறத்தவர்கள், வெள்ளைக்காரங்க, அவர்கள் வந்து இடதுபுறமா மூக்குத்தி அணிவாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்க பண்பாட்டுக்கு மாற்றமா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இடதுபுறமா மூக்குத்தி அணிந்து கொள்வார்கள். இந்த மூக்குத்தி வந்து வலதுபுற மூக்குத்தி இடது மூளையை செயல்படுத்தும், இடதுபுற மூக்குத்தி வலது மூளையை செயல்படுத்தும். இடதுபுறமான மூளை செயல்பாட்டில் இருக்கும்போது வலது கை வலது கால் ரொம்ப ஸ்ட்ராங்கா வேலை செய்யும். அதே மாதிரி வலது மூளை செயல்பாட்டில் இருக்கும்போது இடது கால் இடது கை அது வந்து ரொம்ப ஹை லெவல்ல செயல்பாட்டில் இருக்கும். இது வந்து தத்துவம். இது உடல் கூறு விதமா அந்த அடிப்படையிலான தத்துவம். இப்ப பாருங்க, யூத கலாச்சாரத்துல வந்து யூதர்கள் பெரும்பாலும் இடதுகை பழக்கம் கொண்டவர்கள். இடதுகைட்டு தான் அவங்க எழுதுவாங்க. அந்த யூத கலாச்சாரம் தான் வந்து இஸ்லாமியர்கள்ட்ட இருக்கு. அவங்க இடது கைட்டு எழுதுவாங்க, நாம வலது கைட்டு எழுதுவோம். தமிழர்கள் நாம் வலது கைட்டு எழுதுவோம். தமிழர்களுக்கு இடது மூளை வலுவாக இருக்கும். அறம் சார்ந்து மட்டுமே இவர்கள் சிந்திப்பார்கள். இவங்க வியாபார நோக்கி இவங்க கிட்ட கிடையாது. வியாபாரத்துல தமிழர்கள் மிகச்சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு காலமும் நம்மளால சொல்ல முடியாது. ஆனா வியாபார உத்திகள்ல யூதர்கள் சிறந்தவர்கள். அந்த யூத இனம் தான் இன்றைக்கு உலகம் பூரா வியாபாரத்தை மிக சிறப்பாக வலிமையாக செய்து கொண்டிருப்பவர்கள்.
இந்த வலது மூளையானது அது மாதிரியான ஒரு சிந்தனை சிறப்பு கொண்டது. அவர்கள் வியாபார நுணுக்கத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். தமிழர்கள் இடது மூளை செயல்பாட்டின் காரணமாக அறம் கொண்ட சிந்தனையில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த ரெண்டு மூளைக்கும் உள்ள ரெண்டு மூளையும் செயல்படும் தான். ஆனா வலது மூளை வியாபார நோக்கு அதுல பெரிய சிறந்ததாகவும், இடது மூளை செயல்பாடு அறச்சிந்தனை கொண்டதாகவும் இருக்குங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.